துளசி சக்தி ஒன்றுதான், சமயங்கள் பல வேறு.
ஓ ஏன் ஆமா உண்டு உண்டு உண்டுமா.
இந்த பலவேறு உருவத்திலே ஓர் உருவமா விளங்கக்கூடிய எங்க அம்மா உருவத்தை பார்த்தியா?
ஆமா ஆமா ம் ஆமா ஆ
அவ எப்படி தோணுது? எம் ஆயிரம் கோடி அறக்கரை கொண்ட திருசூலி, அந்த ஆயிரம் கோடி அறக்கரை கொண்ட திருசூலி, அந்த ஆய சிவனோட நடனம் கொண்ட அம்மம்மா மகமா முகமாரே. எங்க அம்மா உருவத்தை பார்க்கும் பொழுது அவன் சீருவரும் முகத்தை பார்த்தியா?
ஆ ஆ ஆ பின்ன ஆமா ம்
அவ எப்படி வரா? எம்மா பாயும் புலி சிறு எழுந்த திருத்தூளி. எங்க அம்மா வர உருவத்தை பார்த்தியா?
ஆமா ஆமா ம்
அவ எப்படி தோணுது? இந்த பாயுமொழி சிறு எழுந்த திருத்தூளி, அந்த பாதக சிம்மனிக மன கொண்ட மகமாரியா.
அந்த ஆயுசி திருவெண்ணீர் திரு வெந்நீர்.
எங்க அம்மா எங்க இருக்கிறா?
எங்கம்மா கோயில்ல?
கோயில்.
நான் கேட்டால் ஐம்பது ரூபா இல்லைன்றான், அங்கே போய் கூத்தாடிக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வரேன்.
அது அங்க கிடையாதுடா அப்பா. ஏன்னா கோயில்ல சாமி இருந்தா எல்லாரும் க கையெடுத்து கும்பிட முடியாது. அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும்.
ஆமா எங்க?
அவங்க எங்க இருக்காங்க? இந்த மாதா பிதாவாக மாநிலம் தண்ணி நிறந்தீர, இந்த மாதா பிதாவாக மாநிலம் தண்ணி நிறந்தீர, இந்த மாதா உள்ளத்தை என்று பிரியாமல் அம்மம்மா இருந்தீட.
சொல்லும் போது செய்யணும், இப்போல்லாம் செய்யக்கூடாது.
உங்களோட பொறுக்கி போட்டு வைக்கிறேன்.
என் மாந்தாரி சுந்தாரி உந்தானி ரூபாதா தாயா லோகமாதா,
அம்மா அத்தா
என் மாந்தாரி சுந்தாரி உந்தானி ரூபாத தேடினோ. எங்கள் அர்ஜுன சென்னமன் எண்ணில் இழத்திட அம்மம்மா பாடினே.
ஆ அவங்களே எடுப்புமா?
அப்படி சொல்ல முடியாது.
ஆமாம்மா.
பார்த்து
சாமிக்கு சபைக்கு வணக்கம்.
ஆவிக்கு சமைக்க வேணும் வரமா.
வாங்கண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஏதோ ஒரு புண்ணியம்.
தவறு கிடையாது. அகத்தின் அழகு முகத்திலே தெரியும்.
ஆஹா முக ஆ அகத்திலே அழகு முகத்தில் தெரியும்.
பண்டைய காலத்துல ஓலைச்சுவடி என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆவத்துட்டு பார்த்தா எல்லாம் தெரியும்.
கயிற்றிலே கட்டி வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உள்ள இருக்கிற வாசகம் தெரியாது.
தெரியாது, பார்த்தாதான் தெரியும்.
அது அகற்றி பார்த்தால் என் ராசா மேலைக்கு இங்க இருப்ப, நீ மேலைக்கு இங்க இருப்ப.
அப்படியே இப்படி பிரித்து பார்க்கணுமா. எதமா கண்ட மா வீட்டுக்கு போயிடலாம். ஏய் நாளைக்கு நாளைக்கு நேராக பட்டுன்னு தூங்கிட்டேன்.
என்ன ஒரு நாடகம்?
நேராக வெங்காய குப்பம், அனந்தபுரம் கஞ்சனூர் அடுத்த வெங்காய குப்பம்.
சரி சரி, ஆமா, காலாக கால் திட்டமா வை.
அங்கே அங்கே போய் அப்படியே பட்டுன்னு தூங்குவான்.
அப்படி சொல்ல முடியாத நேரத்தில் அம்மா வந்திருக்க.
ஆ ஆ யார்
அம்மா யாரு? எங்க பிறந்த? யாருக்கு மனையா?
அவங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக கூத்து நடக்கும்.
என் விருத்தாந்தம் என்ன? என் வைவாகம் என்ன? கேட்டியா?
அம்மா யாரு?
அம்மா யாரு?
நீ எத்தனை புள்ள கலைச்ச?
எத்தனை புள்ள கலைச்ச?
நீ யார் யாரை வச்சிருந்த?
யாரா ஆற வச்சிருக்க?
நீ எம்மா கஞ்சிக்கு வாங்கினாலும் எனக்கு கரங்கஞ்சி கொடுத்துடணும் காலியா.
உனக்கு ஒன்றும் கிடையாது. ஏம்பா?
குறைஞ்சது இருபது வருஷம் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
நான் எல்லாம் கூத்தாடி அமுத்தி அமுத்தி கொடுத்து அனுப்புறது.
ஆ ஆ
ஆனா என்னமோ தெரியல, இந்த அம்மா என்னை சோதனை பண்ணிட்டே இருந்தான்.
ஏ எனக்கு ஒன்று கோருது எங்க
ஆ உனக்கு கிடையாது, நீ கிளம்பு.
இந்த மாசி மாசம் தான் வரணும்னு என்னை விட்டுருக்கா பாருங்க. எப்பயுமே சித்ரா பௌர்ணமிக்கு தான் இந்த அம்மாவுக்கு.
ம் ஆ ஏன் வர இரு.
ஆ டாய், உடன்பிறப்பு இல்லைன்னா உடலெல்லாம் பாழுன்பாங்க.
ஆ என்ன பின்னா காசு பரிசு கிடையாது.
காசு பெருசு கிடையாது. இந்த மனசு இருக்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து பழக்க வழக்கம்.
ஆமா.
அப்படி சொல்ல முடியாது.
ஆ
இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வா வரமாட்டேன், வேற வேற கம்பெனி அனுப்புவோம்.
சித்ரா பௌர்ணமி.
இன்னைக்கு தான் நம்ம கம்பெனி வரணும், இன்னைக்கு வரணும்னு அந்த அம்மா நமக்கு உத்தரவு போட்டிருக்கா.
ஆமா, அந்த அம்மாவுடைய அனுகிரகம்.
சரி விடுண்ணா.
ஆ யாரு நினைச்சாலும் மாற்ற முடியாது.
ஆ உண்மைதான்.
அம்மா போட்டாங்க. ம் ஆ
அப்படி இனிமேட்டு தொடர்ந்து மாசி மாசமே நடக்கும்.
நாம தான், வேற யாரும் கிடையாது.
ஆமா, ஏன்னா அது கல்லா நினைச்சா கல்லு தான்.
ஆமா.
அந்த கல்லுக்கு ஒரு பூசை போட்டு ஒரு பொட்டு வச்சு எம்மா தாயே அப்படி நினைச்சா தெய்வம் உட்காந்து போச்சு.
ம் அப்பதான் சாமி. ஆ கண்டிப்பா. ஆமா.
அப்படி இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் எத்தனை புகழ் இருந்தாலும்
ஆ ஆமா.
உனக்கு தான் சேரும்.
எங்க அம்மா புகழுக்கு ஈடு கிடையாது.
ம் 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 ஆ
முத முதல்ல ஒரு கல்லை வச்சு தான் அந்த அம்மா வச்சு வழிபட்டு இருந்தா.
ஆமா ஆமா.
சிலை அடிச்சுட்டு வரக்குள்ள ஒண்ணு சிலை அடிச்சுட்டு வரக்குள்ள இங்க பாடுறா கொண்டே சொல்லி
ஆ குத்து குத்து. ஆ ஆ ஆ பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ரொம்ப கஷ்டத்துல இருந்தது.
அம்மா.
ஏம்மா நீ மாட்டு செய்யு, ஏன்னா ஒரு கை தட்டுனா ஓசை வராது.
ம் அம்மா தாயே. ம் பத்து கையும் தட்டினா தான் வாசம் வரும்.
ஆமா, என்ன சொல்லுவான் அவன், என்னமோ செய்யறான் வாடுறான் போடுறான்னுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுல போய் உக்காஞ்சாதான் தெரியும்.
பார்த்தா தான் தெரியும்.
என்ன சொல்ற?
ம்
ஆ அப்படி இருந்தாலும் அம்மா வந்து யாரு, எங்க பிறந்த, யாருக்கு மலையால், என் விருத்தாந்தங்க என்ன, என் நான் புள்ள கலை போட்ட மாதிரி புள்ள நான் புள்ள கலைக்கிற வேலையில வந்திருக்கம்மா.
இருந்தாலும் ஆ எங்க பிறந்தா, யாருக்கு மனைவி, நீ எத்தனை புள்ள கழிச்சா, நீ எத்தனை பையனை இட்டு போனா, யாருக்குமா தெரியும்? எதை கண்டோம் நாங்க?
நான் யார் என்று விளக்கம்.
நீளமா சொல்லு.
அது தெரிக்க நான் பார்த்துட்டேன்.
ஆமா, ஒரு அம்பரா தலைக்கே வந்துடுத்து.
எம ஒளி உடையா எம குடல் உடையா வடிவழகி குங்கும வள்ளி மாறே வரட்டும்.
காசு எங்க போகுதுமா?
எல்லாம் என் வீட்டு சோறு வேலை பண்ணுது.
என்ன ஆ படுக்குது.
இருக்க இடம் கொடுத்தா இல்லடலாம் பாழ்.
ம் குண்டிமா போகுதுன்னு பழம் போட கொடுத்தா வீட்டு முன்னால போட்டு முழம் போட்டு பார்க்குறாளா?
கிட்டவா நாயன்.
உன் அக்கா ஒருத்தர் இருக்கிறாள்
தாய் துளசி.
என் அக்கா யாரு?
இந்த கரும்பூர்ல,
என் பாப்பா தான் மகாலட்சுமி.
ஆ மகாலட்சுமி.
மகாலட்சுமி அதை பச்சி சுட்டுட்டு உக்காந்துருந்தால, வா இங்க வாடா.
ஆ என் ஊர் திருத்தலூர்.
எவடே
ஒரு மணி சங்க பிடிக்குது.
மகாலட்சுமி பேர் அவனுக்கு வர்றான்.
ஆனா பல்லு பல்லு பார்த்தியா?
பாவனது இருவருக்கும் பகிட்டு ஆளுக்கு ஒரு இளநீர் போட்டு வச்சு ரமேஷ்.
யாரி அட்டை பையா இதுக்கு தானே ஒன்று அங்கே வரவே விடக்கூடாது என் ஊருக்கு.
பெரியோரை கண்டால்
பெரியாரை கண்டால் கையை காட்ட வேண்டும்.
என் கையை காட்டுட்டா
கையை காட்டினா தான் நிற்கும்.
சத்தியமா கேக்குறேன்.
பெரியார் பஸ் போனால் கையை காட்டினா தான் நிற்கும்.
ஏன்னா வயசுல பெரியவனா கூட இரு நீ வானான்னு சொல்ல.
அடிக்காத அடிக்காத
இது யாரு உன் பாப்பாள்? அது
ஏய் ஏ குணா, ஏ குணா, ஏ குணா, ஏமா கோச்சு போற குணா?
குணசி. அது
ஏ குணா கோச்சு போகுது.
அடிக்காதா அடிக்காதா.
அவனை கடிக்கூடாது, ஓதி வச்சிடணும் அவனை.
சொல்லுமா.
குஞ்சிலா பையா, ஆ நெஞ்சில்லாத பையா அப்படி சொன்ன நாடு எங்க நாடு தெரியுமா?
குஞ்சில. ஐயோ ஐயோ நாயே வரல. ஆ என்னம்மா
எம்ம நாடு என்றால் நாடு.
நீ அவுத்து போட்டு ஓட்டு, அவுத்து போட்டு.
இதுக்கே ரெண்டு அடி கொடுக்கணும் நீ.
ஏய் குணா, அவுத்து போட்டு பணமானம் ஏறணுமா?
பட்டுன்னு ஏற்று ரெண்டு அடி கூட.
ஆ அடிமா இருக்கும்.
அவன் வாங்க மாட்டான் காது. ஏய், அது நலமிகுந்த நாடு.
ஓ ஓ பாத்துக்கிட்டு என் மகனை. நல்லா மிகுந்த நாடு.
எம நாடு என்றால் நாடு, அது நாங்கள் பிறந்த நாடு.
நாடு என்றால் நாடு. நாங்கள் பிறந்த நாடு.
எங்க நாடு இருக்கு ஆலங்காடு.
உங்க நாடு ஆலங்காடா?
அப்படி ஆலங்காட்டை பரிபாலம் செய்ய முடியாத கண்ட சக்காலத்தி நாக்கு மலை பல்ல போட்டுட்டு ஆம்பளை பேரு நிகும்பன் சுகும்பன் ஆ சும்ப நிகம் இப்படி ரெண்டு பேரும் கூட சொல்றாங்க.
ஆ பின்ன என்ன? ம் ஏமா
நான் தான் மூத்தவர் கொண்டாட்டி.
ஆ மூத்தூர் பொண்டாட்டியா?
ம்
அட ஏமா நீ எம்மா அழவா இருக்கிற அந்த மூஞ்ச போய் பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாருமா.
ஏன் என் வீட்டு பிள்ளைக்கு என்ன?
வர்றா ஏய் வர்றா.
என் வீட்டு பிள்ளைக்கு என்னடா?
எல்லாருக்கும் மூஞ்சி வச்சுக்கிறான், அவனுக்கு மூஞ்சி.
டேய் டேய் பட்டதாரி இளைஞன்.
ஆ
ஆமா அப்படி சொல்லு.
சொல்ல முடியாது.
என்ன சுடக்கூட நாய் முறைச்சி பார்க்குற மாதிரி முறைச்சி ஐம்பது நீ தான் ஐநூறுரூபா எடுத்துக்கணும்.
இல்லைம்மா இந்தடா இருமா, அதெல்லாம் நான் இல்லை. வாமா, இதெல்லாம் பவுனா பித்தலையாம்மா?
ஆடு இந்த சால் அந்த சால்
ஆ இதெல்லாம் பவுனா பித்தலையாம்மா?
பவுனு தான்.
ஆ பித்தலா.
இது வந்து கடலூர் வள்ளி விலாசத்தில் எடுத்தது.
ஆமா.
சரிம்மா, இப்படி திரும்ப இது எத்தனை பவுனு, இது எத்தனை பவுனு?
டாய் இது இது பத்து பவுனு இப்படி அண்ணணும்.
ஆ ஆ
இது அஞ்சு, ஆ பத்து.
இது அஞ்சு பவுனு, இது வந்து இது வந்து பத்து பவுனு.
ஆ
நல்லா இருக்குதுமா.
கல்ல ஆ ஆ இரியண்ணா.
ஆ
அப்படி சொல்லும் தருவாயில பாரு, வீண் பேச்சு வேலையை வளர்க்கும்.
ஆ ஆ வேலையை குறைக்கும்.
நீ அகடா எவ்வளவு விகடத்தனம் பேசலாம்.
ஆ பேசினாலும் கதை மேலே போகணும்.
ஆ ஆமா இருக்கணும், கதையும் இருக்கணும், சிரிப்பு இருக்கணும்.
ஆ சிரிப்பும் இருக்கணும், கதை இருக்கணும்.
வெறும் கதையை கேட்டுட்டா மாரியாத்த கூத்து இது பாரத கூத்த ஒன்று விட உன் பாட்டு எங்கடா போச்சு, என் பாட்டு எங்கடா போச்சு.
ஆ ஆ இதில் நாலு பே பாரு, என்ன மாதிரி சிங்கமெல்லாம் உட்காந்துக்குது.
அப்படியா ஒண்ணு மாதிரி
என்ன மாதிரி எல்லாம் ஒம்பது வயசு, எனக்கு ஒம்பது வயசாக அந்த தம்பி
ஆ உனக்கு ஒம்பது வயசா?
அது கூட ஒன்பது வயசா.
என்ன அதுகளுக்கும் ஒரு கூத்தாடணும்.
அதான் தெரியல கேளாம்.
இந்த மாதிரி ஒரு பாரு பண்ண பூ மாதிரி தலை, அதுக்கும் ஒரு கூத்தாடணும்.
ஆ ஏய் அவர் என்ன வயசான கிடையாது, அதெல்லாம் பித்தனார பித்தனார
சொல்ற தலை அது பித்தனரா பதினாறு
ஆ எது அது பித்தனாரியா?
கருப்பா இருந்தாலும் எவ்வளவு சிரிப்பா சிரிக்கிறாரு பாரு.
நல்ல முகம்.
அப்படி இருந்தாலும் ஆளு காட்டு பரிமாணம்
பரிபாலம் செய்து வரக்கூடிய
என்னடா நாங்கள் எங்கள் டீம் ஆளே காணோம், எங்கே தான் போயிடுவான்னு தெரியலையா.
இந்த பாரு, மூத்தவர் மனைவி அவளுங்க கூடிய என் நாமதயம் இருக்கு
ஓ ஆமா
ஐ அது கிடையாதுடா, என் கூட ஒரு மூணு பேர் வந்தவன் ஆளே காணும்டா.
குங்குமவல்லி. அப்படி இருந்தாலும் நான் எக்குலத்தை சேர்ந்தவன்.
அவன் கிடையாதுடா.
எங்க ஆம்பளையா எப்படியாப்பட்டவர்?
நானும் ஆதவா அருண் மூணு பேர் வந்தோம்.
அவர் சூரண்டி எனது பண்ண என கேட்ட அம்மா எம்மா சூரண்டி எனது பண்ண என கேட்ட ஆரண்டி போதும். அவர் சிறிதிலே சிங்க குட்டி,
அவரு தின்னவதில பன்னி குட்டி.
டேய் என்ன கூட ஒன்று ரெண்டு அடுக்கு சட்டி நிறைய மீன் குழம்பு அப்படியா இருக்குது.
ஓ
கறி குழம்பு தெரியாத எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஞாபகம் போகுது.
சீருவதிலே சிங்கக்குட்டி, அவரு தின்னுவதிலே பன்னி குட்டி.
ஆ
உங்க வீட்டுக்கு
லேச்சு அந்த ஆள் சாப்பிட மாட்டான். அந்த ஆள் இங்க நைட்டு பூரா கூத்தாடுறாரா?
ஆ பின்ன சாப்பிட
எங்க ஆம்பளை
அட, ஒரு மாசமா அந்த ஆம்பளை சோறுன்றது தின்ன மாட்டான்டா.
என்ன இது யாரு ஆம்பளை பேசுறது?
பின்ன என்ன பியா தின்னுவாரு?
ஏ பின்னால எங்க சமாச்சாரங்க என்ன
ஏங்க வாத்தியாரா, பின்ன என்ன பியா சாப்பிடுவாரு?
கேட்டு பாரு.
ஐயோ ஐயோ, தபார் அதுல குறவா இதுல குறவா, ஏன்டா குறவா?
ஓ
இதுக்கு வரவா
நான் குறவனா?
நான் கொக்கு சொல்ற குறவ நான் சொன்னேன்.
நானா குறவா?
ஏன்
அதுல குறவா இதுல குறவா?
இப்படி பாடுற.
அவன் சூத்த தான் காட்டுறான்.
அம்மா தாயே, அங்காள பரமேஸ்வரி தாயே, என்னுடைய அண்ணனுடைய முகத்தை பார்த்தால் மிளகா தோட்டம் இருக்குல்ல, அதை கொண்டு போய் வைக்கலாம் அப்படியே திசை பொம்மை மாதிரி.
பார்த்தால் எவன் மாரியம்மன் தான் தொழுதா
ஏ சும்மாரா. எப்ப?
மாரியில என்ன மழை கிடையாது. எங்க அம்மா இருக்காங்களே, மாரியம்மன் அவதாரம் தான்.
ஆமா ஆ
சிலவங்க சொல்லுவாங்க மாரியம்மன் சாந்தமான ஒரு அவங்க சாந்தம், அவங்க தான் உக்கிரமான தெய்வமே அவங்க தான்.
ஆமா, புறமான தெய்வம் அழகில்.
யாரு? மாரியம்மன்.
ஆமா ஆமா.
ஏம்மா மாரியம்மன் தான் தொழுதா.